அப்படின்னா கேள்வி அதை விளக்கி சொல்லியாச்சு. நம்ம ஒரு சகோதர தத்துவம், அதுக்கடுத்து விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, நம்ம நாம் நாமே என்ன பண்ணோம், ஜென்ரேட் பண்ணிக்கிறோம். வகுப்பை தூய்மையாக வச்சுக்கிறது, பள்ளியை தூய்மையாக வச்சுக்கிறது, எல்லா கலை நிகழ்ச்சிகள்லையும் நாம் என்ன செய்ய போகிறோம், பங்கு பெறணும். ப்ரைஸ் வாங்குறது அப்படி இருந்தாலும் பங்கு பெறணும். ஒழுக்கமான மாணவர்களாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், பொறாமையான குணங்கள் இருக்கக்கூடாது. ஸோ எல்லா எந்த வேலையை செஞ்சாலுமே ஒரு டீமாக செய்யணும். இல்லை இந்த டீமில் இருந்தாலும் நான் தனியாக தான் செய்வேன்னு இருக்கக்கூடாது. அந்த டீமோடு செஞ்சால் தான் அந்த டீமுக்கும் ஒரு பெருமை. அதனால் நம்ம தலைமை பண்பும் என்ன ஆகும், மேன்மை பெற்று வரும். அதுக்காக தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த மகிழ் முற்றம் சொல்லக்கூடிய இந்த நிகழ்வை நம்ம ஏற்படுத்தி நடத்திட்டு இருக்கிறோம். வருடம் வருடம் செய்ய போகிறோம். அது இல்லாமல் மாதாந்திர விஷயங்களும் நிறைய இருக்குது. அதெல்லாம் டைம் டேபிள் சார்ட் மூலியமாக போட்டு கொடுத்துருவோம் நாங்கள். ஸோ அது பிரகாரம் தான் அந்த லீடர்ஸ் செய்யணும். அவங்க ஆசிரியர்களும் என்ன பண்ணுவாங்க, அதுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அனைத்துமே மாணவர்களாகிய உங்களோட செயல்பாடுகள் தான் மிக அதிகமாக இருக்கணும். ஆசிரியர்கள் பார்த்தாக்கா பொறுப்பாசிரியர்கள் ஒரு சின்ன கோடு போட்டு கொடுப்பாங்க, இப்படி செய்யுங்கன்னு சொன்னால் போதும். நீங்கள் அந்த டீமில் இருக்கிறவங்க என்ன பண்ணலாங்க, சிறப்பாக செய்யணும். சிறப்பாக செஞ்சு அதுக்கு உண்டான தனி மார்க்கை நீங்கள் பெற்று அது எமிஸ் மூலமாக உங்களுக்கு பல விதங்களில் நல்ல விஷயமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் சிறப்பாக செய்யுமாறு உங்களை வாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன்.